செகமாயையுற்ற நெகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி செகமாயையுற்ற நெகவாழ்வில் வைத்த திருமாது கெர்ப்ப முடலூரி தெசமாத முற்றி வடிவாய் நிலத்தில் திறமாயளித்த பொருளாகி மகவாவினுச்சி விழியானனத்தில் மழை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் மகவாவினுச்சி விழியானனத்தில் மலை நேர் புயத்தில் உறவாடி மடி மீதெடுத்து விளையாடி நித்த மணிவாயின் முத்தி தரவேணும் முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா முகமாயமிட்ட குரமாதினுக்கு முளை மேலணைக்க வருநீதா முதுமாமறைக்குள் ஒரு மா பொருட்குள் மொழியே உரைத்த குருநாதா தகையாதெனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே தகையாதெனக்கு நடி காண வைத்த தனியேரகத்தின் முருகோனே தருகாவிரிக்கு வடபாரிசத்தில் சமர்வேலெடுத்த பெருமாளே சமர்வேலெடுத்த பெருமாளே பெரு மாலே.